இந்திய அரசியலமைப்பின் Article அறுபது என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். ஜனாதிபதியின் பதவியேற்பு சத்தியப்பிரமாணம் பற்றி பேசுகிறது. ஜனாதிபதி பதவியேற்கும் முன் அவர் ஒரு சத்தியப்பிரமாணம் அல்லது உறுதிமொழி எடுக்க வேண்டும். இந்த சத்தியப்பிரமாணத்தை இந்திய தலைமை நீதிபதி Chief Justice of India அல்லது அவர் இல்லையெனில் மற்றொரு நீதிபதி முன்னெடுத்துக் கொள்வார். ஜனாதிபதி உறுதிமொழியில் பின்வருவதைச் சொல்ல வேண்டும். அதாவது இந்திய ஜனாதிபதியாகிய நான் இந்திய அரசியலமைப்பை நம்பிக்கையுடன் பாதுகாப்பேன். அதன் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்புக்கு உழைப்பேன். இந்திய நாட்டின் தலைவராக முறையாகவும் விசுவாசத்துடனும் பதவியை ஆற்றுவேன். இந்திய மக்களுக்கு சேவை செய்வேன். இவ்வாறு உறுதிமொழி எடுத்துக்கொள்வார். உதாரணம், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் மதிப்பிற்குரிய திரௌபதி முர்மு அவர்கள் ஜனாதிபதி பதவியேற்கும் போது Chief Justice N V Ramana அவர்கள் முன்னிலையில் இந்த சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கொண்டார். இறுதியாக, Article அறுபது என்பது ஜனாதிபதி பதவியை தொடங்குவதற்கு முன்னால் அவர் அரசியலமைப்புக்கு பச்சை ஒளி அளித்து நாட்டுக்கு விசுவாசமாக செயல்படுவேன் என்று உறுதியளிக்க வேண்டும் என்பதை சட்டமாக்குகிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.